மாலை நேரம். சூரியன் மறைந்து வானம் இருண்ட நீலமாக மாறி மெல்ல மழைத்துளிகள் விழத் தொடங்கின. பாலத்தின் அடியில் ஓடும் ஆறு மழையால் பரவசமாக சத்தமிட்டு ஓடிக்கொண்டிருந்தது. கோவிந்தன் கிராமத்தில் யாராலும் விரும்பப்படாதவன். அவன் முகத்தில் எப்போதும் ஒரு நிழல் போல கோபமும் உள்ளுக்குள் எரியும் பழியும் இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு தகராறில் அவன் மிக நெருங்கிய நண்பன் அவனை ஏமாற்றிவிட்டான். அந்த நொடியிலிருந்து கோவிந்தன் மனசுக்குள் ஒரு பெரிய கற்சுமையை வைத்துக்கொண்டு வாழ்ந்தான். அவன் சிரிக்கவில்லை, யாரையும் நம்பவில்லை. கோவிந்தன் பழுப்பு நிற சட்டை அணிந்திருந்தான். மனதில் பாரமும் கண்களில் சோர்வுமாய் தோளில் பெரிய மூட்டையை சுமந்து கொண்டிருந்தான். அவன் வயலுக்குப் போகும் வழியில் கிராமத்தின் பழைய பாலத்தை கடக்க நேர்ந்தது. பாலம் மிகவும் பழுதடைந்திருந்தது. நடக்கும்போது ஒவ்வொரு அடியிலும் கிரக் கிரக் என்ற சத்தம் கேட்டது. பாலத்தின் முதல் அடி வைக்கும் நேரத்தில் கிரக் கிரக் என்ற மரப்பலகையின் உலுக்கம் அவன் மனதில் இருந்த கனத்துடன் ஒத்து சேர்ந்தது. மழை அவன் முகத்தில் பட்டு வழிகிறது. அந்த நீர்த்துளிகளுடன் மனதில் அடங்கியிருந்த கண்ணீரும் கலந்தது. பாலத்தின் நடுவில் ஒரு முதியவர் மெல்லிய பருத்தி ஆடையில் கையில் மரக்கோலுடன் நின்றிருந்தார். அவரின் முகத்தில் வயதின் கோடுகள், ஆனால் கண்களில் ஆழம். அந்த முதியவர் புன்னகையுடன் கேட்டார், மகனே, இந்த பாலமே பலவீனமாயிருக்கிறது. ஆனாலும் உன் தோளிலிருக்கும் அந்த மூட்டை பாலத்தின் சுமையை இன்னும் கூடுதலாக்குகிறது என்பதை கவனித்தாயா? கோவிந்தன் ஏதோ சொல்ல முயன்றான். முதியவர் மேலும் அருகே வந்து அவன் மார்பை தொட்டு மிகவும் அமைதியான குரலில் சொன்னார், ஆனாலும் உன் தோளில் உள்ள மூட்டையே உன் பயணத்தை கடினமாக்குகிறது. நீ சுமப்பது விதையில்லை கோவிந்தா. அது உன் பழி, உன் கோபம், உன் காயம். அவை உன்னை உடைக்கிறது. மூட்டை தரையில் வைத்தால் அது பாலத்தின் மேல்தான் இருக்கும். நீ சுமந்தாலும் தரையிலேயே சுமை போகும். ஆனால் உன் உடலுக்கும் மனதுக்கும் அந்த சுமை தேவையற்றது. மனசும் இதே மாதிரிதான். கோபம், பழி, காயம் எல்லாம் மனசுக்குள் சுமந்து சென்றால் பாதை கடினமாகிவிடும். அதை விட்டுவிடு, பாதை எளிதாகும். அந்த வார்த்தைகள் மின்னல் போல அவன் உள்ளுக்குள் அடித்தன. கோவிந்தன் திடீரென்று சுமந்து வந்த மூட்டையை கீழே போட்டான். மழை நீரில் நனைந்து குப்புற விழுந்தது. அந்த நாள் மழை மட்டும் அல்ல, அவன் உள்ளத்திலிருந்தும் ஒரு புயல் மெதுவாக அடங்கியது. பாலத்தின் மறுபுறம் மழை நின்று விட்டிருந்தது. வானம் மெதுவாக வெளிர்ந்து ஒரு மெலிதான சூரிய ஒளி நீரில் பிரதிபலித்தது.
மனத்தில் சுமை வைத்துக் கொண்டால் பயணம் கஷ்டமாகும். விடுவதும் மன்னிப்பதும் தான் மன அமைதிக்கான பாலம்.